வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்றே அப்டேட் பண்ணிட்டாங்க குரூப் 4க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன். ஸோ குரூப் 4 தேர்வுகள் எப்போ ஆரம்பிக்கப்படும், யார் யாரெல்லாம் குரூப் 4 தேர்வு எழுத தகுதியானவர்கள் அப்படின்ற பட்டியலை நமக்கு TNPSC நேற்றே வெளியிட்டாங்க. ஆனால் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இதோடைய சிலபஸ் மற்றும் இதோடைய மேலோட்டத்தை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC சம்மந்தமான அனைத்து வகையான material, Tamil material, general material, GK materials, so maths, physics, chemistry தனித்தனியாக உங்களுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறதுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த மெட்டீரியல்களை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். So combined civil service examination group 4 உடைய சர்வீசஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/1லேருந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், ஆன்லைனில் லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் சப்மிஷன் பண்ணுறதுக்கு உண்டான கடைசி தேதி 28/2/2024. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க application. So one time ID, user ஐடியை நீங்கள் பயன்படுத்தி தான் இதை நீங்கள் உள்ளே அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் மூலமாக மட்டுமே இதை நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஸோ அப்ளிகேஷனுடைய எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு 28/2/2024. ஸோ கரெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் 4/3லேருந்து 6/3 வரைக்கும். டேட் ஆஃப் the examination 9/6, June 9 6ஆம் தேதி, ஓகேங்களா? ஆறாவது மாதம். So one time registration, application correction window, so இது எல்லாமே நீங்கள் கேண்டிடேட் வைஸாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டா வந்து போஸ்ட் ஆஃப் வேக்கன்சிஸ் இது தாங்க இம்பார்ட்டன்ட். ஸோ ஒவ்வொரு வில்லேஜ் விஏஓ 108 பேர் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட், ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செலக்ட் ஆகிறது இந்த 2442 வேக்கன்சிஸ் தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருக்கெழுத்தர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட்டு, சுருக்கெழுத்தர் சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் கம்மியாக எடுத்தால் கூட உங்களால் உள்ளே போக முடியும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கம்பல்சரி நீங்கள் தமிழில் அந்த பகுதி அளவு மதிப்பெண்களை பெற்றிருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த டெஸ்ட்டு கண்டினியூவாக போக முடியும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6224 வேக்கன்சிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் மாறுதலுக்கு உட்பட்டதுங்க. ஸோ எப்போ வேணாலும் வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைய டைம் டேபிள் தான். எக்ஸாமினேஷன் வந்து OMR முறையில் தான் நடக்கும். 3 மதிப்பெண்கள், இது 3 மணி நேரம் நடக்கும் எக்ஸாமினேஷன். 10th குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. ஸோ இந்த தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மதிப்பெண்களை பெற்று இருக்கணும். ஸோ அந்த பகுதி அளவு மதிப்பெண்களை தமிழில் பெற்றிருந்தால் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பாஸ் செய்ய வேண்டிய மார்க் வந்து 90 மதிப்பெண்கள் எடுத்திருக்கவர்கள் மட்டும்தான் மினிமம் குவாலிஃபையிங் பாஸ், ஓகேங்களா? அதுக்கு கீழே இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90 மதிப்பெண்களுக்கும் கீழே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ் செய்யப்பட மாட்டாதுங்க. ஸோ இதுதாங்க இப்போதைய குரூப் 4உடைய டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன். ஆன்லைனில் அப்ளை பண்ண கொடுத்துருவாங்க, நீங்கள் அப்ளை பண்ண தயாராகி கொள்ளுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா candidate must following the physical standards. So இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நார்மல் ஹைட்டு 163, எக்ஸ்பேன்ஷன். ஸோ இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்ளை பண்ணுற ஸ்டார்ட் பண்ண விட்டுறேன். ஸோ ஃபோட்டோஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு டேட்டில் அந்த ஃபோட்டோ எடுத்தது அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியே ஆகணுங்க. ஸோ அந்த மென்ஷனேஷன் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் என்றைக்கு ஃபோட்டோ எடுத்ததுன்றதை இவங்க கால்குலேஷன் பண்ணிப்பாங்க. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ இன்றைக்கி தான் நான் எடுத்திருக்கேன் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணியே காட்டணும், ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோட்டோ மென்ஷன் பண்ணுறது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர், உங்களுக்கு எந்த இடத்துல சென்டர் வேணுன்றது நீங்கள் தான் சூஸ் பண்ணணுங்க. ஸோ நண்பர்களே, குரூப் 4உடைய நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆண்டுலேருந்து இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து மாற்றுவாங்க, மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷனும் சேஞ்சஸ் ஆகுங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.